தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அமோக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் வகையில் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அ இ அ தி மு க பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா வேலூர் மாவட்டம் அரக்கோணத்தில் நாளை பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அங்கு நடைபெறும் பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் எழுச்சி பேருரையாற்றி வாக்கு சேகரிக்க வருகை தரும் முதலமைச்சரை வரவேற்க பொதுமக்களும் கழக தொண்டர்களும் மிகுந்த ஆர்வத்துடன் உள்ளனர். மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற மக்கள் நல லட்சியத்துடன் சாதனைகள் படைத்து வரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ ஜெயலலிதா இருநூற்றி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தை வெற்றி பெற செய்யும் வகையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டங்களில் பேருரையாற்றி வெற்றிக்கு வித்திட்டு வருகிறார். சென்னையில் கடந்த ஒன்பதாம் தேதி தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தொடர்ந்து விருத்தாச்சலம், தர்மபுரி, அருப்புக்கோட்டை, காஞ்சிபுரம், சேலம், திருச்சிராப்பள்ளி, புதுச்சேரி, மதுரை, விழுப்புரம், கோவை, ஈரோடு, தஞ்சாவூர் ஆகிய இடங்களில் நடைபெற்ற பிரம்மாண்ட பொதுக்கூட்டங்களில் எழுச்சி உரையாற்றி லட்சோப லட்சம் கழக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களிடையே கழக வேட்பாளர்களுக்கு பேராதரவு திரட்டினார். இதன் தொடர்ச்சியாக வேலூர் மாவட்டம் அரக்கோணம் அருகே வேடல் பகுதியில் நாளை நடைபெறவுள்ள பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பங்கேற்று எழுச்சி பேருரையாற்றுகிறார். இக்கூட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வேலூர், அணைக்கட்டு, குடியாத்தம், வாணியம்பாடி, ஆம்பூர், ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர், அரக்கோணம், சோளிங்கர், காட்பாடி, ராணிப்பேட்டை, ஆற்காடு, கீழ் வைத்தியநான்குப்பம், போளூர், ஆரணி, செங்கம், கலசப்பாக்கம் ஆகிய பகுதிகளில் போட்டியிடும் கழக வேட்பாளர்களுக்கு பேராதரவு திரட்டுகிறார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை வரவேற்கவும் அவரது எழுச்சியுரையை கேட்கவும் கழக தொண்டர்களும் பொதுமக்களும் மிகுந்த ஆர்வத்துடன் உள்ளனர்.
எங்கள் அரக்கோணத்துக்கு அம்மா வர்றது வந்து எங்களுக்கு ரொம்ப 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 அது வந்து ஒரு திருவிழா மாதிரி, எங்கள் ஊர் ஜாத்திரை மாதிரி, திருவிழா மாதிரி இருக்குதுங்க. காரணம் என்னென்னா, இந்த தொகுதிக்கு வரலாறு காணாத பல திட்டங்கள், காலேஜ் கொடுத்துருக்காங்க, பாதாள சாக்கடை கொடுத்துருக்காங்க, அங்கங்கே சுகாதார மையங்கள் கொடுத்துருக்காங்க, பல ஊரில் வந்து போக்குவரத்துக்கு சம்மந்தப்பட்ட சிறு சிறு பாலங்கள் கொடுத்துருக்குறாங்க. அம்மா வந்து இந்த சட்டமன்ற தொகுதியை முதன்மையாக தொகுதின்ற மாதிரி நிறைய சலுகைகள் கொடுத்துருக்குறாங்க. அதனால் மீண்டும் இந்த தொகுதி அம்மாவினுடைய விசுவாசமாக அம்மாவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க ஜனங்க. அம்மா தான் வருவாங்க, அம்மா தான் நிரந்தர முதலமைச்சர்.
நான் வந்து ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். அம்மாவுடைய நலத்திட்டங்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அம்மாவுடைய இதால் நாங்கள் பசுமை வீடு திட்டத்தின் கீழே வீடு கட்டியிருக்கோம். பதினொன்றாவதுல வந்து எனக்கு சைக்கிள் கொடுத்தாங்க. பன்னெண்டாம் வகுப்பு மடிக்கணினி வாங்கினேன். நான் காலேஜ் லெவலில் மாநில அளவிலான போட்டிக்கு செல்வதற்கு அம்மா உதவிகரமாக இருந்தாங்க. மாநில அளவில் வந்து இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடத்துல வந்து நான் வெற்றி பெற்றிருக்கேன். அம் நான் என்னுடைய இதான் முதல் ஓட்டு நான் அம்மாவுக்கு தான் போடுவேன். இனி எப்போவுமே அம்மா தான் நிரந்தர முதலமைச்சராக வரணும்.
நாங்கள் வேலூர் மாவட்டமே அம்மா எப்போ வருவாங்கன்னு இது ஒரு ஜாத்திரையாக ஒரு ஒரு விழா கோலம் கொண்டாடுற மாதிரி இருக்கும். எங்களுக்கு தேவை இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அம்மா தான் வேட்பாளர், வேறு யாரும் எங்களுக்கு கிடையாது. அம்மா தான் வேட்பாளர். அம்மா முதலமைச்சர் ஆவது உறுதி உறுதி. அது எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது.
அம்மா வந்து எங்கள் ஊருக்கு வரதுனால எங்களுக்கெல்லாம் பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது.
எல்லாரும் அம்மா வர்றதை ஒரு ஆர்வமாக எல்லாரும் எதிர்பார்த்துன்னு இருக்கோம். எலெக்ஷன் எப்போ வரப்போகுது, அம்மாவுக்கு எப்போ ஓட்டு போட போகிறோம், அம்மா வந்து மக்களுக்கு வந்து நிறைய நல்லதாக பண்ணியிருக்காங்க. அடுத்த முதல்வராக அம்மாவை தான் வரணும், அம்மா தான் வ வருவாங்க.
எங்களுக்கு எல்லா சலுகையும் செய்கிறாங்க அம்மா. எங்களுக்கு எல்லாம் கொடுக்குறாங்கோ. அம்மா வர்றதுக்கு நாங்கள் ஆர்வமாகறோம். நாங்கள் எப்பயுமே அம்மாவுக்கு தான் ஓட்டு போடுறோம். அம்மா தான் வரணும்னு.